அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் ஆளும் கட்சிக்கு எதிராக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் தான் குறிப்பாக பாஜக சார்பாக மதுரையிலிருந்து ஒரு நீண்ட போராட்டம் நடைபெறும் தெரிவிக்கப்பட்டது. இதனை தொடர்ந்து குஷ்பு அந்த பகுதியில் போராட்டத்தை கலந்து கொண்டு அதை தொடர்ந்து பேச ஆரம்பித்தார். அது பிறகு ஊர்வலமாக நடைபெற்ற நிலையில் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. என்றால் குறிப்பாக இதுதான் பிஜேபி சார்பாக தன் கருத்து தெரிவித்தது என்றால், அண்ணா பல்கலைக்கழக மாணவி நீதி கேட்டு தமிழக பெண்கள் பாதுகாப்பிற்கு உறுதி தர முடியாத பெண்களை பாதுகாக்க தவறிய முதல்வர் தலைமை அரசை கண்டித்து நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை வழிகாட்டு அடிப்படையில் இந்த நீதி கேட்பு பேரணியில் தொடர்ந்து நடைபெற்றுவதாகவும் இந்த நிலையில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தொடர்ந்து பாஜக சார்பாக தெரிவிக்கிறார்கள். இது தெரிவிப்பது மிக முக்கியமான என்னவென்றால், அதாவது ஒரு ஜனநாயக நாட்டில் ஜனநாயக ரீதியாக போராட்டத்தை ஈடுபடுவதற்கு அனுமதி மறுக்கப்படுவது உள்ளிட்டவை குறித்து தொடர்ந்து எதிர்ப்புகளையும் பதிவு செய்து வருகிறார். என்றால் இந்த நீதி கேட்டு பேரணி என்பது சென்னையை நோக்கி வந்தடையும் என அண்ணாமலை தெரிவித்திருந்தார். அதற்கேற்றாற்போல் முதல் முறையாக இங்கு மதுரையிலிருந்து இது தொடங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது மிக முக்கியமாக என்னவென்றால், நீதி கேட்டு பாஜக அணியின் தீச்சட்டி ஏந்தி போராட்டம் நடைபெற்றது. கண்ணகி தாயே உறங்காதே என முழக்கமும் தெரிவித்திருந்தார்கள். கையில் சிலம்புடன் கண்ணகி வேடமிட்ட பெண் நீதி வேண்டும் என முழக்கம், குறிப்பாக மிளகாய் வற்றலை இடித்து கண்ணகி சிலைக்கு பூசியும் போராட்டம் ஈடுபட்டு வருகிறார்கள். பல்வேறு இடங்களில் பல்வேறு வகையில் போராட்டத்தை இது கையில் எடுத்திருக்கிறதா சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த மதுரையிலிருந்து இந்த போராட்டம் தொடங்கிய நிலையில், அதாவது நீதி கேட்டு பேரணி, அந்த போராட்டம் என்பது பேரணியாவே அவர் வருவது அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த போல் தடையை மீறி இந்த பேரணி செல்ல முயற்சி பண்ண நிலையில் தான் குஷ்பு உள்ளிட்ட பாஜக பிரமுகர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தெரிவிப்பது என்னவென்றால், இந்த மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை எங்கள் போராட்டம் தொடரும் என அண்ணாமலை தெரிவித்திருந்தார். அதற்கு ஏற்றாற்போல் தான் இந்த போராட்டமும் இருக்கிறது. அதில் இந்த போராட்டத்தின் முழக்கங்களை பார்க்கும்போது மிக வித்தியாசமாகவே இந்த முழக்கங்களை பார்க்கப்பட்டதாக சொல்லணும். குறிப்பாக நீதி கேட்டு பாஜக மகளிரை தீச்சட்டி ஏந்தி போராட்டம் செய்தார்கள். குறிப்பாக கண்ணகி தாயே உறங்காத என முழக்கம் தெரிவித்திருந்தார்கள். கையில் சிலம்புடன் கண்ணகி வேடமிட்டு பெண் நீதி வேண்டும் என முழக்கம் தெரிவித்திருந்தார். மிளகாய் வெட்டலை இடையே கண்ணகி சிலைக்கு பூசியும் போராட்டத்தில் ஈடுபட்டது. இதுபோல வித்தியாசமான முறையிலும் இந்த போராட்டத்தில் பங்கேற்று தொடர்ந்து ஆளும் அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பிய நிலையில்தான் இந்த பேரணியானது நடைபெற்று வருகிறது. இந்த பேரணி என்பது ஏற்கனவே திட்டமிட்டபடி மதுரையிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு இடங்களில் அவர்கள் வருவதற்கான ஏற்பாடு பாஜக சார்பாக செய்யப்பட்டிருப்பதாகவும் அதுக்காக இடைவெளியும் கொடுக்கப்படும் என ஏற்கனவே அண்ணாமலை தெரிவித்திருந்தார். இறுதியாக சென்னையில் நடைபெறும், அதற்கு பிறகு பெண் ஆய்வு சார்பாக கவர்னரை சந்திப்பாக என முன்கூட்டியே திட்டமிட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இந்த பேரணி, அந்த போராட்டம் மற்றும் பேரணி தொடங்கிய நிலையில்தான் குஷ்பு கைது செய்யப்பட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்ப இந்த பாஜக தொடர்ந்து எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறார்கள்.
பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு.